ஒரு காட்டில் ஒரு சிங்கம், முயல், ஆமை வாழ்ந்து வந்தன. அவர்கள் நண்பர்களாக இருந்தனர். ஒவ்வொரு நாளும் மரத்தின் கீழ் சந்தித்து விளையாடி கதைகள் சொல்லி மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒரு நாள் சிங்கம் பெருமிதமாக கூறியது, நான் தான் பெரியவன், என்னோடு யாரும் போட்டியிட முடியாது என்று சிரித்துக்கொண்டே சொன்னது. நான் வேகமாக ஓடுவேன், ஆமை மெதுவாக செல்லும் என்று கிண்டலடித்து சொன்னது. உடனே போட்டி ஆரம்பிக்க துவங்கினர். சிங்கம் வேகமாக ஓடியது. ஆமை மெதுவாக போனது. இப்படியே மூன்று பேரும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தனர். சிங்கமும் முயலும் பேசிக்கொண்டே, ஆமை மெதுவாக வருகிறது, நாம் சிறிது நேரம் ஓய்வெடுத்துட்டு போவோம் என்று சொல்லி இரண்டு பேரும் தங்கிவிட்டார்கள். பிறகு எழுந்து பார்த்தவுடன் ஆமை கோட்டிற்கு பக்கத்தில் போய்விட்டது. உடனே உடனே சிங்கமும் முயலும் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். உடனே ஆமை சிரித்துக்கொண்டே சொன்னது, நான் வேகமாக ஓடவில்லை, ஆனால் என் முயற்சியை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னது. பின்பு மூன்று பேரும் ஒற்றுமையாக நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர்.